கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வசனம் பவுலடிகளார் 2 கொரிந்தியர் 5 முதலாவது வசனத்திலே பதிவு செய்கின்ற போது, ஒரு மனிதனுக்கு எது நித்திய வீடு என்று பதிவு செய்கிறார். பல கோடிகள் பணம் போட்டு கட்டினாலும் அந்த வீடு நிரந்தரம் அல்ல. அதாவது என்ன பார்வையில் அவர் பேசுறார் என்றால், பவுல், மனிதனால் கட்டப்பட்ட வீடு அது புரோஜனமற்றது, அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு அழியும். தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு அதுதான் நிரந்தரம் அப்படின்றத இங்கு நமக்கு விளக்கம் தருகிறார். அப்போ இந்த உலகத்திலே நாம் மாளிகையாக வசதி வாய்ப்புகளுடன் பல பொருளாதார தேவையெல்லாம் முன்வைத்து வீடு கட்டினாலும் அது நமக்கு சொந்தம் கிடையாது. நமக்கென்று சொந்தம் ஒரு வீடு, அது நித்திய வீடு, அது பரலோகத்திலே நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது ஆண்டவரால் அருளப்படுகிற வீடு, அது ஆண்டவரால் கட்டப்பட்ட வீடு என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது வீடு, பணம், பொருள் எனக்கு சொந்தம், இது என்னுடைய எல்லை, இது என்னுடைய நிலம் என்று அங்கலாய்த்து வாஞ்சை செலுத்தி மிகவும் ஆசைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் கூட்டத்திலே நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தை படித்தவுடன், இந்த செய்திக்கு பிறகு, இதெல்லாம் மாயை மாயை மாயை, ஒரு நாளைக்கு அழியப் போகிறது, இது நமக்கு சொந்தமான வீடு கிடையாது, நமக்கென்று சொந்தமான வீடு பரலோகத்திலே உண்டு என்பதை நாம் விசுவாசிப்போம். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.